எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால தான் வீடியோ தொடர்ந்து போட முடியல. இந்தியாவுக்கு இப்போ நான் வந்திருக்கேங்க. நம்ம பவானி மாவட்டத்தில் இருக்கிற கூடுதுறை அப்படின்ற கோவிலுக்கு தாங்க போனோம். சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு அதான் இப்போ நம்ம போகிறோம். வாசலில் நம்மளை பிள்ளையார் வந்து ரொம்ப அருமையாகவே வரவேற்கிறாரு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா திரிவேணி சங்கமம் அப்படிங்கிற மூணு ஆறு சந்திக்கிற இடத்துல இருக்கிறது இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. சங்க கால இலக்கியத்திலேயே இந்த கோவில் வந்து இடம் பிடிச்சிருக்கு. அதே போல் இந்த கோவில் வந்து அகண்ட காவேரி, பவானி, அமிர்த நதி இந்த மூணு நதியும் சேர்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறதுனால இந்த கோவில் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவிலாக இருக்குது. எடுத்த உடனே கோவிலுக்குள்ளே போகாமல் நம்ம அந்த மூணு நதியும் சந்திக்கிற இடத்துக்கு போய் கால் நனைச்சிட்டு வந்தோம். நம்ம வந்து கால் நனைச்சு லைட்டாக தலையில் தண்ணியை வந்து தெளிச்சுக்கிட்டோம், குளித்ததுக்கு சமமாக இருக்கும்னு. ஆனால் நிறைய பேர் அங்கே வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ப்ரிப்பேர்டாக குளிச்சுட்டும் இருந்தாங்க. அவ்வளவு காத்தோட்டமாக அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குதுங்க இந்த கோவில். பயங்கர பெருசாகவும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த கோவிலில் நம்ம கா காலெல்லாம் நனைச்சிட்டு எடுத்த உடனே கொடி மரத்தில் போய் தாங்க நாங்கள் ஃபஸ்ட்டு விழுந்து கும்பிட்டுட்டு அப்புறம் உள்ளே போனோம். உள்ளே வந்து எனக்கு வந்து பெருசாக வீடியோ வந்து அலோவ் பண்ணவே இல்லை. என்னால் எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ அவ்வளவு நான் வந்து வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கேங்க. அடுத்து வந்து கோவிலில் வந்து ஃபோன் அலோடு இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். கொடிமரம் பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளவு அற்புதமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா இங்கே வந்து விழுந்து தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போனது வந்து சிவலிங்கத்தை தாங்க. நாங்கள் வந்து பிள்ளையாருக்கு அப்புறம் சிவலிங்கத்தை வந்து தரிசித்தோம். அந்த சிவலிங்கம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்து இந்த கோவிலில் வந்து முருகனுக்குன்னு தனி சன்னதி இருந்துச்சுங்க. அந்த ச முருகனுக்கு வந்து நல்லா அபிஷேகம், அப்புறம் வந்து நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா அதுவுமே தனியாக சூப்பராக இது நம்மளுக்கு வந்து பண்ணி தர்றாங்க. சனீஸ்வரனுக்கும் இந்த கோவிலில் தனியாக வந்து சன்னதி இருக்குதுங்க. சனீஸ்வரனுக்கு அப்புறம் நம்ம அம்பாளோட தெய்வநாயகி அம்மனுக்கும் சூ பேர் சூட்டியிருக்காங்க. அதுவும் வழிபடுறதுக்கு அவ்வளவு அருமையாக இருந்துச்சு. இது வந்து கோவில் வெளிப்பிரகாரத்தில் தான் நான் வீடியோ ஃபுல்லுமே எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து பெருமாளும் நரசிம்மரும் அதுக்கு அடுத்தடுத்து நம்மளுக்கு வீற்றிருக்காங்க. அங்கேயும் நாங்கள் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்படியே டைரெக்டாக நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு போனோங்க. நம்ம சாப்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா பூரி, தோசை இதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு பக்கத்துலேயே நாங்கள் ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.